வணக்கம், சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலை எதிர்ப்பவர்கள் ஓரின சேர்க்கையாளர்கள் தலையில் சுடப்படுவார்கள் என பிரதமர் எச்சரிக்கை. இறுதி வெற்றி ஹிஸ்புல்லாவிற்கு, ஈரான் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை. இருளில் மூழ்கிய உக்ரைன், russia வின் தாக்குதல்களால் துண்டிக்கப்பட்ட மின் இணைப்புகள். இஸ்ரேல் வெளியேறினால் கைதிகள் விடுவிக்கப்படுவர், ஹமாஸ் நம்பிக்கை. தென்கொரிய எல்லையை பிரிக்க கட்டமைக்கப்படும் பிரம்மாண்ட சுவர். 6200 டன் நிறையில் உருவாகும் நீர்மூழ்கி கப்பல், உளவு பார்க்க ரெடியாகும் china. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவில் இஸ்ரேல் எதிர்ப்பாளர்களை கண்டித்து பேசியுள்ளார். சுமார் 20% பேர் காசாவில் நடந்த போரில் இஸ்ரேல் மீது ஹமாஸை ஆதரிப்பதாக கூறுகின்றனர். அவர்கள் உண்மையில் ஓரின சேர்க்கையாளர்கள் என நெதன்யாகு கூறியுள்ளார். அவர்கள் யாரை ஆதரிக்கிறார்கள்? இந்த கொலைகாரர்கள், பெண்களின் இந்த கற்பழிப்பாளர்கள், குழந்தைகளின் தலை துண்டிக்கப்படுபவர்கள், அப்பாவி பொதுமக்களை எரிப்பவர்கள் என்று நெதன்யாகு ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் கூறுகிறார். மேலும் அவர், இஸ்ரேலை எதிர்க்கும் நீங்கள் காசாவில் ஓரின சேர்க்கையாளராக இருந்தால் நீங்கள் தலையின் பின்புறத்தில் சுடப்படுவீர்கள் என தெரிவித்துள்ளார். நான் ஒரு கட்சிக்காரர் அல்ல, நான் குடியரசுக் கட்சிக்காரர், நான் ஒரு இஸ்ரேலிய தேசபக்தன், நான் இஸ்ரேலிய மக்களின் சார்பாக பேசுகிறேன் என்று பிரதமர் கூறுகிறார். அமெரிக்கா மக்களின் பரந்த அளவோடு பேசவும், அமெரிக்காவில் இன்னும் உறுதியான இரு கட்சி ஆதரவை குறைக்கவும் நான் விரும்புகிறேன் எனவும் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா தன்னையும் லெபனானையும் தற்காத்துக் கொள்ளும் திறன் கொண்டது என்று iran கூறுகிறது. lebanon ஆயுத குழுவுடனான ஒரு முழுமையான போரில் இஸ்ரேல் நிச்சயம் தோல்வியுறும் என்றும் iran எச்சரிக்கிறது. லெபனானில் ஒரு பெரிய இஸ்ரேலிய தாக்குதல் குறித்த அச்சம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் வெள்ளிக்கிழமை தெஹ்ரானின் இத்தகைய அறிக்கை வந்தது. சந்தேகத்துக்கிடமின்றி இந்த போரில் ஒரு இறுதி தோல்வி இருக்கும், அது இஸ்ரேலுக்கு தான் என iran கூறியுள்ளது. lebanon குழுவை எதிர்கொள்வது குறித்து விரைவில் நாங்கள் தேவையான முடிவுகளை எடுப்போம் என்று வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸுடன் வெள்ளிக்கிழமை iran இணைந்த ஹிஸ்புல்லாவுக்கு இஸ்ரேல் அச்சுறுத்தல் விடுத்தது. iran மற்றும் தீவிரவாத இஸ்லாம் தலைமையிலான தீமையின் அச்சுக்கு எதிரான போரில் சுதந்திர உலகம் நிபந்தனையின்றி இஸ்ரேலுடன் நிற்க வேண்டும், எங்கள் போரும் உங்கள் போர்தான் என்று ஹட்ஸ் கூறினார். உக்ரைன் russia இடையேயான போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வருகிறது. இந்த போரில் உக்ரைனின் பெரும்பாலான நகரங்கள் சின்னாபின்னமாகியுள்ளன. மேலும் அந்த நாட்டின் பல பகுதிகளை russia ஆக்கிரமித்து தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இதனிடையே நேட்டோ அமைப்பில் இணையும் திட்டத்தை கைவிட்டால் உக்ரைனில் போரை நிறுத்த தயார் என ரஷ்ய அதிபர் சமீபத்தில் தெரிவித்தார். மற்றொரு புறம் உக்ரைன் போர் தொடர்பாக ஸ்வீடனில் நடைபெற்ற சர்வதேச அமைதி மாநாட்டில் போரை நிறுத்தக் கோரும் ஒப்பந்தத்தில் 80க்கும் மேற்பட்ட நாடுகள் கையெழுத்திட்டன. இந்த நிகழ்வுகள் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கையை தந்தன. ஆனால் அதை பொய்யாக்கும் விதமாக russia உக்ரைன் மீதான தாக்குதல்களை மிகவும் தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக உக்ரைனில் உள்ள மின் கட்டமைப்புகளை குறிவைத்து russia சரமாரியாக ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதன் காரணமாக தலைநகர் கீவ் உட்பட உக்ரைனின் பெரும்பாலான நகரங்கள் இருளில் மூழ்கின. இதனால் பல லட்சம் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் சாலைகளில் உள்ள போக்குவரத்து சிக்னல் இயங்காமல் போயின. இதனால் பல இடங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. russia வின் தாக்குதல்களால் அடிக்கடி மின் இணைப்பு துண்டிக்கப்படுவதால் ஜெனரேட்டர்கள், பவர் பேங்க் மற்றும் பிளாஸ்லைட் ஆகியவற்றின் உதவியுடன் வாழ பழகி வருவதாக உக்ரைன் மக்கள் கூறுகின்றனர். கத்தாரை தளமாக கொண்ட கமாஸின் அரசியல் தலைவரான இஸ்மாயில் ஹனியே போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் எதிர்ப்பின் நிலைப்பாட்டின் அடித்தளத்தை உறுதி செய்யும் எந்தவொரு ஆவணத்தையும் முன்முயற்சியையும் வரவேற்க பாலஸ்தீன குழு தயாராக உள்ளது என்று AFP செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். எங்கள் மக்கள் மீதான குற்றவியல் போரை நிறுத்துவதற்கே முன்னுரிமை உண்டு என்று அவர் மேலும் கூறினார். இஸ்ரேல் தேடும் கைதிகள் அனைவரையும் விடுவிக்க குழு ஒப்புக்கொள்வதற்கு முன்னர் இஸ்ரேலிய படைகள் காசாவில் இருந்து முற்றிலுமாக விலகி நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கமாஸ் கோரியுள்ளது. பாலஸ்தீன குழுவை அழிக்கும் வரை காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர மாட்டோம் என்று இஸ்ரேலிய அரசாங்கம் கூறியுள்ளது. தென்கொரியாவுடனான எல்லையை பிரிக்க பிரம்மாண்ட சுவர் கட்டப்பட்டு வருவதாக வடகொரியா அருகே புதிய செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரிய வந்துள்ளதாக BBC செய்தி சேவை தெரிவித்துள்ளது. எல்லைக்கு அருகில் சுவர் கட்டப்பட்டு வரும் பகுதிகள் புகைப்படங்களில் தெளிவாக தெரிவதாகவும் செய்திகள் குறிப்பிடுகின்றன. வடகொரியா மற்றும் தென்கொரியா இடையே நீண்டகால போர் நிறுத்தம் காணப்பட்டு வரும் நிலையில் இந்த கட்டுமானம் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள DMZ அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படலாம் என்று சர்வதேச ஆய்வாளர்களை மேற்கோள் காட்டி BBC செய்தி சேவை தெரிவித்துள்ளது. அண்மை காலமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான செயற்பாடுகள் அசாதாரணமான தன்மையானவையாக கருதப்படுவதாகவும் இரு நாடுகளுக்கு இடையிலான முறுகல் நிலை தற்போது உச்சகட்டத்தை எட்டியுள்ளதாகவும் இந்த பின்னணியிலேயே இந்த சுவர் கட்டப்படுவதாகவும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் வடகொரியா எல்லையில் ராணுவ பலத்தை பலப்படுத்த முயற்சிப்பதாக நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். சீனா உருவாக்கியுள்ள 6200 டன் நிறையுடைய நீர்மூழ்கி கப்பலில் கண்ணீர் துளி வடிவ வடிவமைப்பு, சற்று முனகப்பட்ட பின்புறம், சோனார் நிலையம் மற்றும் ஆப்டிகல் எலக்ட்ரானிக் மாஸ்ட் ஆகியவை உள்ளன. சீன ஊடகங்கள் வெளியிட்ட தகவல்களின்படி 093P என்ற நீர்மூழ்கி கப்பல் நீண்ட தூர ரோந்து மற்றும் கப்பல் எதிர்ப்பு போர் பணிகளை மேற்கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலோட்டத்தின் கண்ணீர் துளி வடிவ வடிவமைப்பு நீர்மூழ்கி கப்பலின் நீருக்கடியில் செயல்திறனை மேம்படுத்த வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த சோனார் நிலையம் மற்றும் ஆப்டிகல் எலக்ட்ரானிக் மாஸ்ட் அதன் சூழ்நிலை விழிப்புணர்வை மேம்படுத்தும். டைப் பி மாடலை வெளியிடுவது கடற்சார் களத்தில் சீனாவின் வளர்ந்து வரும் லட்சியங்களில் அடையாளமாக சில ஆய்வாளர்களால் பார்க்கப்படுகிறது. சமீபத்திய ஆண்டுகளில் சீனா தனது கடற்படையை வேகமாக விரிவுபடுத்தி வருகிறது. மேலும் வகை 093P இந்த விரிவாக்கத்தின் முக்கிய பகுதியாக இருக்கக்கூடும். இருப்பினும் வகை 093P இன்னும் வளர்ச்சியில் உள்ளது. மேலும் இது சீன கடற்படையுடன் எப்போது அல்லது சேவையில் நுழையும் என்பது தெளிவாக தெரியவில்லை. கூடுதலாக நீர்மூழ்கி கப்பலின் முழு திறன்களும் தெரியவில்லை.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.